நான் வந்துட்டேன்னு சொல்லு, டி டுவெண்ட்டிக்கு திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. இப்படி வந்து surya kumar yadav கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு வந்து இவர் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பதினேழே பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் நடந்த மேட்ச்ல ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த பிச்சுக்கு இந்த ஸ்கோர்லாம் வந்து போதுமா, ஒரு இருநூத்தி இருபது ரன் எடுத்தாதான் ஈஸியா டிஃபெண்ட் பண்ண முடியும், ஆர்சிபி பவுலிங்ல என்ன பண்ண போறாங்களோன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு மும்பையோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டையை கிளப்பிட்டாங்க. அது இசான் கிசானா சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டு இருந்தாரு. இதனால வந்து மும்பையை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஓவர்லயே நூறு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இங்கே பாதி மேட்ச் முடிஞ்சிருச்சு, இவங்களே ஈஸியா மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த இசான் கிசான் வந்து ஆகாஷ் தீப்போட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே வந்து வில்ஜாக்ஸோட பால்ல ரோஹித் சர்மாவும் அவுட் ஆயிட்டு வந்து கிளம்பிட்டாரு. சரி, இதுக்கப்புறமாவது இந்த மேட்ச்ல வந்து ஏதாவது மாற்றம் வரும்னு பார்த்தா எங்க மாற்றம் வர்றது? அதுதான் இம்பாக்ட் பிளேயரா வந்து surya kumar yadav வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டைய கிளப்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் டி டுவெண்ட்டில நம்பர் ஒன் பேட்ஸ்மேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸு போர்னு சொல்லிட்டு அவரோட ஸ்டைல்ல வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இதனால பதினேழே பால்ல வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இது மூலமா surya kumar yadav வந்து ஒரு பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. என்னன்னா, இதுதான் இவரோட ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி. இதுக்கு முன்னாடி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாலும் இந்த அளவுக்கு கம்மியான பால்ல வந்து அடிச்சதில்ல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா surya kumar yadav வந்து இன்னைக்கு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கு தகுந்தாப்புல ஹர்திக் பாண்டியாவும் நல்லா வந்து சப்போர்ட் பண்ணாரு. சரி, அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சோம்னா, சூரியகுமார் யாதவும் ஹர்திக் பாண்டியாவும் சேர்ந்து இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க surya kumar yadav வந்து பெரிய ஷாட் ஆட போய் அவர் ஒரு பக்கம் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் சேர்ந்து நல்லா விளாண்டு இந்த மேட்சை வந்து பதினாறாவது ஓவர்ல ஏழு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா வேற லெவல் வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஸ்டார்டிங்ல மூணு மேட்ச் தோத்தாலும் இப்ப சரியான நேரத்துல வந்து ஃபார்முக்கு வந்துட்டாங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இப்படிதாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா தோப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படி ஃபார்முக்கு வருவாங்கன்னே தெரியாது. கண்டினியூஸா வந்து மேட்சை வின் பண்ணி நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்துருவாங்க. இப்போ அதே மாதிரியே தான் மும்பை வந்து இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்னையே வந்து அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இதே மாதிரி மும்பை ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா உண்மையிலே ஆர்சிபி நினைச்சாதாங்க ரொம்ப பாவமா இருக்கு. எல்லா மேட்சும் இதே மாதிரியே தோத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் இதே மாதிரியே பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு மேட்ச் கூட வந்து ஜெயிக்க முடியாது. கண்டிப்பா அவங்களோட பவுலிங்ல வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் ஆர்சிபினால சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.